இந்த மருக்கள் வந்து வேரோட நம்மளுக்கு உதிர்ந்துடணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத கையில் இருக்குது, முகத்தில் இருக்குது, எங்கனாலும் இதை வந்து தொடர்ந்து செய்ய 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 அந்த மரு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காஞ்சி கீழே விழுந்துரும்.
இது
இது ஒன்று பார்க்க போதும்.
இது செய்யும்
நம்ம வந்து பாருங்கள் அந்த இடத்த ட்ரீட் பண்ணணும். ஒரு இரிட்டன்ட்டை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்த ட்ரீட் பண்ணணும். இல்லைன்னா ஸ்கின் வந்து அந்த இடத்துல இரிட்டேட் ஆகிடும், இன்ஃப்ளமேஷன்.
paru.
முக்கியமான உணவு முறை அப்படின்றத மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இத்தனை விஷயம் செய்யும்போது வாட்ஸ் அப்படின்றது ஈஸியாக செட்டில் ஆகக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. வணக்கம், நான் doctor Deepa Arulaalan, B H M S homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த பரு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மரு அப்படின்னு சொல்லுவாங்க, பரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இங்கிலீஷில் வந்து என்னென்னா வாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மருக்கள் முகத்தில் இருக்கும், கை காலில் இருக்கும், கழுத்தில் இருக்கும், ஒரு சிலருக்கு பிறப்புறுப்பில் இருக்கும், இந்த மாதிரி உடம்பு ஃபுல்லும் இருக்கும். இந்த மருக்கள் வந்து வேரோட நம்மளுக்கு உதிர்ந்துடணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பாருங்கள், இந்த வாட்ஸ் எதனால் வருது அப்படின்னா ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படின்ற ஒரு வைரஸ் தாங்க இதுக்கு காரணம். நம்ம எல்லாருமே வைரஸ்க்கு எக்ஸ்போஷர் ஆனாலும் எல்லாருக்குமே அது வந்துடும் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள, யாருக்கு உடலில் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்கும், யாருக்கு போஷாக்கு இல்லாத ஒரு உடல்நிலை அப்படின்றது இருக்கோ அவங்களுக்கு சட்டுன்னு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? பொதுவாக இந்த வாட்ஸை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காமன் வாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. காமன் வாட்ஸ் உடம்பு ஃபுல்லும் இருக்கும். அகைன் இந்த வாட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் வாட்ஸ் அப்படிம்பாங்க, தட்டையாக கொஞ்சம் வந்து கொழுக்கு முழுக்குன்னு தட்டையாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபில்லிஃபார்ம் வாட்ஸ் அப்படிம்பாங்க. அந்த ஃபில்லிஃபார்ம் வாட்ஸ்ன்றது அந்த கொழுக்கு முழுக்குன்னு ஒரு வாட்ஸ் இருக்கும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அப்படியே மெல்லிய வந்து கைகள் மாதிரி நீட்டிகிட்டு இருக்கும், அந்த மாதிரி வாட்ஸ் இருக்கும். இந்த கைகள் மாதிரி நீட்டிகிட்டு இருக்க இந்த ஃபிலிஃபார்ம் வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தட்டில் இருக்கும், நிறைய பேருக்கு பார்த்துருப்பீங்க, ஐ லேஷஸில், இந்த ஐலிட்ஸில் இருக்கும். இந்த காமன் வாட்ஸ்ன்றது உடம்பு ஃபுல்லுமே இருக்கும். பிளான்டர் வாட்ஸ் அப்படிம்பாங்க. இது வந்து சோல்ஸ், கால் பாதங்களில் நல்ல பெருசு பெருசாக வாட்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஜென்டல் வாட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. ஜென்டல் வாட்ஸ் அப்படின்றது இந்த பிறப்புறுப்பில் இந்த வாட்ஸ் இருக்கும். இந்த பிறப்புறுப்பில் இந்த பொதுவாகவே இந்த வாட்ஸ் வந்து பரவுங்க, ஒருத்தவங்க கிட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு பரவும், ஏன்னா வைரல் டிசார்டர் அப்படின்றதுனால. இந்த ஜெனிட்டல் வாட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் வர்றது உண்டு. அப்போ இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்லேயும் அந்த மாதிரி வர்றதும் உண்டு. அக்க ஜெனிட்டல் வாட்ஸ்லாம் இருக்குனாலும் டக்குன்னு க்ளீன் ட்ரீட் பண்ணிக்கணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுக்கு வந்து தீர்வு இருக்கா அப்படின்னா எத்தனையோ தீர்வு இருக்குதாங்க செய்து. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஹோமியோபதி, நான் ஹோமியோ டாக்டர் அப்படின்றதுனால ஹோமியோபதியில் வந்து பாருங்கள், தூச்சா தூச்சா ஆக்ஸ்டன்டாலிஸ் அப்படின்னு ஒரு ஆயின்மெண்ட் இருக்குது. இந்த தூச்சா ஆக்ஸ்டன்டாலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்னோட க்ரோத்தை அறவே அப்படியே க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி விழுந்துற வைக்கும். தூஜா ஆயின்மெண்ட் இருக்குது, தூஜா ஜெல் இருக்குது, தூஜா க்யூ இருக்குது. அந்த மாதிரி இதை வந்து க்யூனா அதை அப்ளை பண்ணி அது மேலே வச்சுட்டு ஒரு ஒரு பிளாஸ்டர் போட்டு விட்டுடணும். இது வைக்க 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 சில நாட்களில் அப்படியே விழுந்துடும். ஆயின்மெண்ட்னா நம்ம ஆஸ் யூஷுவல் ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணி விடலாம், ஜெல்லும் ஆஸ் யூஷுவல் அப்ளை பண்ணி விடலாம். இப்போ நிறைய பேர் வந்து பாருங்கள், எங்களுக்கு வீட்டு பக்கத்தில் ஹோமியோ மெடிக்கல் ஷாப் இல்லைங்க, நாங்கள் ஏதாவது பண்ணலாமா, ஹோம் ரெமடிஸ் மாதிரி யூஸ் பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம். இதுக்கு வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் அப்படின்னு ஒன்று இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஆப்பிள் சிடர் வினிகரை வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வந்து அதில் கொஞ்சமாக இப்போ ஒரு டீஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டீஸ்பூன் தண்ணி போட்டுக்கணும். ஏன்னா அது இரிட்டன்ட், அது வந்து இரிட்டேட் பண்ண ஆரம்பிக்கும். அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு காட்டன் நல்ல பால் மாதிரி வச்சுக்கோங்க. அதை நல்லா டிப் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு செலஃபன் டேப் போட்டு ஒட்டிடுங்க. இது இப்போ கையில் இருக்குது, முகத்தில் இருக்குது, எங்கனாலும் இதை வந்து தொடர்ந்து செய்ய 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 அந்த மரு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காஞ்சி கீழே விழுந்துரும். இது ஒன்று பார்க்கலாம். ரெண்டாவது வந்து பாருங்க, கொஞ்சம் ஒரு முரட்டுத்தனமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இது நிறைய பேர் கேட்பீங்க, இந்த பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, பூண்டு ஒரு ரெண்டு பொன் ரெண்டு பல்லு பூண்டு எடுத்துக்கணும், நல்லா நசுக்கிக்கணும். நசுக்கிட்டு அந்த அதை வந்து கொஞ்சோண்டு ஜூஸ் தான் இருக்கும், அதை துணியில் வச்சு நல்லா புழிஞ்சுக்கணும். இல்லைன்னா அந்த பூண்டு நல்லா நசுக்கிட்டு அந்த பேஸ்ட்டே நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். பேஸ்ட் மாதிரி எடுத்துல அதில் ஒரு ரெண்டு சொட்டு லெமன் போட்டுருங்க. லெமன் போட்டுட்டு அது வந்து கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கும், திப்பி திப்பியாக இருக்கும். அதை எடுத்து அந்த வாட்ஸ் இருக்க இடத்துல வச்சுடுங்க. வச்சுட்டு செலோஃபன் டேப் போட்டு ஒட்டிடலாம். இதுவும் வந்து பாருங்கள், அந்த வாட்ஸ் வந்து கொஞ்ச நாளில் அப்படியே வந்து வாடி உதிர்ந்து விழுந்துரும். ஆனால் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் தண்ணி கலக்காமல் செஞ்சாலும் இரிட்டேட் பண்ண ஆரம்பிச்சிடும். முகத்தில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எரிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி அப்படி எரிய ஆரம்பிக்காமல் இருக்கணும் அப்படின்னா அதை எடுத்துட்ட பின்னாடி வேஸ்லின் தடவி விட்டணும், இல்லை தேங்காய் எண்ணெய் தடவி விட்டணும். மீதி நேரம் கையில் இருக்குது அப்படின்னாலும் அப்படி பண்ணணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த பூண்டுக்கும் எரிய ஆரம்பிக்கும், நல்ல வேஸ்லின் தடவி, நல்ல திக்காக வேஸ்லின் தடவி, இது நைட் வைக்கிறீங்கன்னா எடுத்துட்டு மறுநாள் காலைல நல்லா திக்காக வேஸ்லின் தடவிடணும் முகத்தில். அப்படின்னா காலைலனாலும் வேஸ்லின் தடவிடணும், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் தடவிடணும், இல்லைன்னா ஆல்மண்ட் ஆயில் தடவணும், இல்லைன்னா பயங்கரமாக எரிய ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சேஃபான மெத்தட் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, இந்த அம்மான் பச்சரிசி அப்படின்ற ஒரு செடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அம்மான் பச்சரிசியை செடியை நம்ம இப்படி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பால் வரும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அம்மான் பச்சரிசி பால் போட்டு எத்தனையோ பேருக்கு வந்து செட்டில் ஆயிருக்கு. நாங்கள் வந்து தூஜா சொல்லுவோம், அதுக்கடுத்து இந்த அம்மான் பச்சரிசி நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக சொல்லுவோம். அந்த அம்மான் பச்சரிசியை வந்து எடுத்து அந்த பாலை ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிடணும். இப்போ முகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கை நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அந்த அம்மான் பச்சரிசி பாலை எடுத்து அந்த இடத்துல வைக்கணும். வச்சுட்டு ஒரு காட்டன், அந்த காட்டன்லேயே கொஞ்சோண்டு பால் வச்சு நல்லா ஆறிடும். திருப்பி பால் வச்சு அதுக்கு மேலே காட்டன் வச்சு அதை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செலஃபன் டேப் போட்டுருங்க. இதை தொடர்ந்து செய்யும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்ஸ் வந்து கீழே உதிர் உதிர்ந்து விழுந்துடுதுங்க. புரியுதுங்களா? இப்போ இது செய்யும் போதும் நம்ம வந்து பாருங்கள் அந்த இடத்த ட்ரீட் பண்ணணும். ஒரு இரிட்டன்ட்டை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்த ட்ரீட் பண்ணணும். இல்லைன்னா ஸ்கின் வந்து அந்த இடத்துல இரிட்டேட் ஆகிடும், இன்ஃப்ளமேஷன் வரும். ஒரு சிலருக்கு வந்து பாருங்கள் இந்த மாதிரி போடும்போது அந்த இடம் நல்லா செவந்து போயிடுறது, அது எரிச்சல் கொடுக்கறது, அதெல்லாம் வரும். அப்போ நம்ம அதை ட்ரீட் பண்ணுறோம் அப்படின்னா வேஸ்லின் நல்லா தடவி விடுங்க, அந்த சூதனிங் ஏஜென்ட் நல்லா தடவி விடுங்க, அப்படி பண்ணுங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த வாட்ஸ் இருக்குது அப்படின்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து பாருங்க பெருமளவு கழுத்தில் பெருசு பெருசாக பெருசு பெருசாக இருக்கும், ஸ்கின் டேகும் இருக்கும், கூட வந்து பாருங்க நல்லா பெருசு பெருசாக பெருசு பெருசாக வாட்ஸ் இருக்கும். திக் செயின் எதாவது போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த திக் செயினை கொஞ்சம் அது வந்து இரிட்டேட் ஆகும் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு டிஸ்டர்பன்ஸ் மாதிரி இருக்கும். அந்த வாட்ஸ் இந்த செயின் அமுத்தி அமுத்தி அந்த வாட்ஸ் எரிச்சல் கொடுக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு முரட்டு வைத்தியம் பண்ணுவாங்க, அந்த வாட்ஸ் வச்சு அப்படியே பிச்சிடுறது.
கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சுடுவாங்க, ரத்தம் வரும் ஆனாலும் பிப்பாங்க, ஏன்னா அது நல்லா இல்லை அப்படின்னு. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அதில் முடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முடியை கட்டி விடுவாங்க. இந்த முடியை கட்டி விடுறது ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னா, அது ஸ்கின் டேக்குக்கும் கட்டுறாங்க, வாட்ஸ்க்கும் கட்டுறாங்க, அந்த மாதிரி கட்டி விட்டுறாங்க. இதை கட்டி விடுறது ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் அதனோட பிளட் சர்க்குலேஷன் இம்பேர்மெண்ட் ஆகி அது வந்து விழுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் முரட்டு வைத்தியம் அது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்படி செய்யறதை விட பெஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணோம். இப்போ கழுத்தில் நிறைய வாட்ஸ் இருக்குது, நீங்கள் ரொம்ப திக் செயின் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த திக் செயினால் அந்த வாட்ஸ் வரலை, புரியுதுங்களா? பட் இருந்தாலும் அது வந்து அதை தேய்ச்சி தேய்ச்சி ரணம் அதிகப்படுத்தும். அப்போ அந்த திக் செயினை கழட்டிட்டு ஒரு மஞ்சள் கயிறு போட்டுக்கிறோம் லேடிஸ்னால், ஜென்ஸ்னா செயின் கழட்டிட்டே கூட இருக்கலாம். ஒரு மஞ்சள் கயிறு, அந்த மஞ்சள் கயிறில் நிறைய மஞ்சள் போட்டு நம்ம வந்து போட்டுக்கலாம். மஞ்சள் போடும்போது அது வந்து பெருசாக ஹார்ம் பண்ணாது. இந்த மஞ்சள் உரைச்சி அந்த க கயிறுக்கு போட்டு நம்ம வச்சுக்கலாம். பெருசாக வந்து அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வராது. இது வந்து ஆட்டோ இன்ஃபெக்ஷனே வரும். எனக்கு இந்த இடத்துல இருக்குது, நான் இதை எப்படி சொரிஞ்சு சொரிஞ்சு இங்கே சொரியிறேன் இங்கே சொரியிறேன், எனக்கே எனக்கு வரும். எனக்கு முதல்ல இது வருது வருதுன்னா எனக்கு பெருசாக நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை, எனக்கு உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ரீசன் எனக்கு இது வந்துருச்சு, எனக்கே என் உடம்புலேருந்தே எனக்கே வரும். இப்போ என் குழந்தையே இருக்குது, அதுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, என்கிட்ட என் குழந்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு எல்லாம் பண்ணது என் குழந்தைக்கு வரல அப்படின்னா எனக்கு எனக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம வந்து இப்போ ஒரு வாட்ஸ் இருக்க இடத்துல நீங்கள் பிச்சு பிச்சு போடுறீங்க, அதை ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா கை கழுவிடுங்க. கை கழுவிட்டு நீங்கள் மதிய இடத்துல வைங்க. இல்லைங்க நாங்கள் ஒரு முறைக்கு எத்தனை பத்து முறை சொரியிறோம், ஒரு ஒரு முறையும் கையை கழுவ முடியுமா? யோசிக்க வேண்டாம். நம்ம இந்த மாதிரி எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அது காம்ப்ளிகேஷன் இருக்காது. ஒரு சிலருக்கு தொடை இடுக்கல, இடுப்பு பகுதியில், வயிறு பகுதியிலலாம் இருக்கும். அப்போ இந்த கால்லெல்லாம் இருக்குது அப்படின்போது நீங்கள் டைட்டாக லெக்கிங்ஸ் போடாதீங்க, ஜீன்ஸ் போடாதீங்க, ஒரு லூஸ் ட்ரெஸ்ஸஸ் அப்படின்றது போடுங்க. சாரி பெஸ்ட்டு லேடிஸாக இருந்தால், இல்லை எங்களுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணுறவங்க சாரீலாம் போட முடியாதுன்னா சல்வார் மாதிரி போட்டுக்கோங்க, பட்டியாலா மாதிரி போட்டுக்கோங்க. அதாவது அந்த இடத்துக்குலாம் காற்று ஃப்ரீயாக போகணும் வரணும். ஏன் அப்படின்னா பொதுவாக எந்த இடத்துல இருட்டு இருக்கோ, சூடு இருக்கோ, காற்று ஃப்ரீயாக போக மாட்டேங்குதோ அங்கே சாஃபிங் அப்படின்றது வரும். இந்த இன்ஃபெக்ஷனுக்கு மேலே, இந்த வாட்ஸ்க்கு மேலே சூப்பர் இம்போஸ்டு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரும். சூப்பர் இம்போஸ்டு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்து அது பயங்கரமாக நமைச்சல் எடுக்கிறது, நம்ம சொரிஞ்சு சொரிஞ்சு அந்த இடம் பயங்கரமாக எரியறது, அது வந்து புண்ணாயிடுறது, அதை சுற்றி இருக்க இடம்லாம் புண்ணாயிடுறது, இந்த மாதிரியும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக நீங்கள் ட்ரெஸ்ஸஸ் அப்படின்போது உள்ள கவர்டு ஏரியாஸில் வாட்ஸ் இருக்குது அப்படின்னா காட்டன் ட்ரெஸ்ஸஸ் போட்டுக்கோங்க. காட்டன் ட்ரெஸ்ஸஸ் போடும்போது பெருசாக பிரச்சனை இல்லை. கூட வந்து பாருங்கள், முரட்டு வைத்தியம் அப்படின்றது செய்யாதீங்க. தண்ணி தாராளமாக குடிச்சிக்கோங்க. ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்றது நம்ம நம்மளுக்கு நல்லா தெரியுது இல்லைங்களா? அப்போ ஆரோக்கியமான உணவு முறை அப்படின்றத மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இத்தனை விஷயம் செய்யும்போது வாட்ஸ் அப்படின்றது ஈஸியாக செட்டில் ஆகக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. கவலைப்படணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.